அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்கழி மாதத்தில் முக்கியமான இந்த மூன்று விஷயங்களை பெண்கள் மறக்காமல் செய்யுங்கள். உங்கள் வீட்டில் வறுமை நீங்கி செல்வ செழிப்பு ஏற்படும்னு சொல்லியிருக்கேன். இந்த மார்கழி மாதத்தில் இந்த மூன்று விஷயங்கள் என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மார்கழி மாதம் மிக மிக உயர்ந்த மாதம். ஏன்னா பெருமாளே சொல்லியிருக்கிறாரு, மாதத்தில் நான் மார்கழியாக இருக்கிறேன் அப்படின்னு. அப்படி சொன்னதனாலேயோ என்னவோ இந்த மார்கழி மாதம் மிக மிக ஒரு குளுமையான ஒரு மாதமாக இருக்கிறது. அதனால இந்த மார்கழி மாதம் இறை வழிபாட்டிற்குரிய ஒரு மாதமாகும். இந்த மார்கழி மாதத்துல கிரகப்பிரவேசம், திருமணம் இது போன்ற சுப காரியங்கள் நடத்த மாட்டாங்க. ஆனா சுபகாரியங்கள் நடத்தக்கூடாது அப்படின்னாலும் இது ஒரு பீட மாசம், இது ஒரு கெட்ட மாசம் அப்படின்னு பலரும் நினைக்கிறாங்க. ஆனா அப்படி கிடையாது. இது இறை வழிபாட்டிற்குரிய ஒரு மாதமாகும். பொதுவாக நம்மளுக்கெல்லாம் பிரம்ம முகூர்த்த நேர வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பானதுன்னு சொல்லியிருக்கோம். ஆனா தேவர்களுக்கும் விடியற்காலையாக பிரம்ம முகூர்த்த நேரமாக இருப்பது இந்த மார்கழி மாதம்தான். அப்போ தேவர்களும் வழிபாடு செய்ய உகந்த இந்த மாதத்துல நாமும் பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்திருச்சு வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து பலன்களும் நம்ம அடையலாம். அதனாலதான் ஒவ்வொரு மார்கழி மாதமும் கட்டாயம் இந்த மூன்று விஷயங்களை நீங்க செய்யணும். நிறைய பேர் நினைக்கிறாங்க, மார்கழி மாதத்துல விடியற் காலையில எழுந்திருக்க சொல்றீங்கம்மா, அதிகமா பனி இருக்குது, அந்த டைம்ல எழுந்திருச்சா எங்களுக்கு ஒத்துக்க மாட்டேங்குது அப்படின்னு. கொஞ்சம் நீங்க ப்ரொடெக்ட் பண்ணிக்கிட்டு உங்களை முடிந்த வரைக்கும் மார்கழி மாதம் இந்த வருடம் நம்மளுக்கு 29 நாட்கள் தான் வருது. பொதுவாக மார்கழி 30 நாட்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஆனா இந்த வருடம் 29 நாட்கள் தான் நம்மளுக்கு வருது. அப்படி நம்மளுக்கு உகர்ந்த இந்த மார்கழி மாதத்துல தான் நம்மளுக்கு வைகுண்ட ஏகாதசி வரும். பெருமாளுக்குரிய இந்த வைகுண்ட ஏகாதசி, சிவனுக்குரிய திருவாதிரை, அந்த மாதிரியான விசேஷங்கள்லாம் இந்த மார்கழி மாதத்துல தான் நம்மளுக்கு வரும். பொதுவாக மார்கழி மாதத்துல காலையில நம்ம ஒரு 4 மணிக்கு எந்திரிக்காவிட்டாலும் குறைந்தது ஒரு 5ல இருந்து ஒரு 5:30 மணிக்குள்ளாகவாவது எழுந்திருக்க பழகிக்கோங்க.
நீங்கள் அதை பழக்கப்படுத்திட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு எந்த ஒரு உடல்ல தொந்தரவும் செய்யாது. எழுந்திருச்சு முதல்ல வாசல் தெளிச்சு கோலம் போடணும். இதை காலையில தான் செய்யணும். ரொம்ப பனியாக இருக்கும், காலையில் எங்களாலையெல்லாம் நேரமாக எழுந்திரிக்க முடியாதுன்னு முதல் நாள் இரவே அதை போட்டு நல்லா அலங்காரம் பண்ணிட்டு காலையில் போட்ட மாதிரி காட்டக்கூடாது. அது முற்றிலும் தவறானது. காலையில் எழுந்திருச்சு நீங்கள் வாச தெளித்து கோலம் போட்டு நடுவில் சாணி பிடிச்சு பூ வைக்கிற பழக்கம் இருந்தது அப்படின்னா வையுங்க. அப்படி இல்லைன்னா பூ மட்டுமாவது வைங்க. ஏன்னா நிறைய பேர் இப்போ சிட்டிலேயோ வெளி மாநிலத்தில் வெளிநாட்டிலாம் இருக்கிறாங்க. அவங்களுக்கு மாட்டு சாணம் கிடைப்பது அப்படிங்கிறது அவ்வளவு எளிதான விஷயம் இல்லை. ஆக ஒரு பூ வைக்கலாம், ஏதாவது ஒரு பூ வச்சிருங்க சென்டரில் வச்சுட்டு அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிலைவாசல்ல தீபம் ஏற்ற வேண்டும். நம்ம எப்படி கார்த்திகை மாதத்துல 30 நாட்களும் நம்மளுடைய நிலைவாசல்ல தீபம் ஏற்றுகிறோமோ அதே மாதிரி இந்த மார்கழி மாதம் 29 நாட்களும் இந்த தீபத்தை நீங்கள் ஏற்ற வேண்டும். மிக மிக விசேஷமானது, கண்டிப்பா ஏத்துங்க. ஏன்னா இந்த நிலைவாசல்ல தான் நம்மளுடைய குலதெய்வம் குடியிருக்கிறதாக சொல்றாங்க. அப்ப நம்ம நிலைவாசல் தீபம் ஏற்றும் பொழுது நம்மளுடைய குல தெய்வத்தினுடைய அருளும் நம்மளுக்கு கிடைக்கும். இது முதல் விஷயம். காலையில எழுந்திருச்சு குளிச்சுட்டு வாசல் தெளிச்சு கோலம் போட்டுட்டு நிலைவாசல்ல 2 தீபம் ஏற்றி வைக்கணும். இரண்டாவதாக நம்ம பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னா தனூர் பூஜை செய்வது. அதாவது மார்கழி மாதத்துல காலையில அபிஷேகம் நடக்கும் எல்லா கோவில்லையுமே. அப்போ அந்த அபிஷேகத்திற்கு பெயர் தனுர் பூஜை அப்படின்னு சொல்லுவாங்க. முடிந்தவர்கள் வசதி வாய்ப்பு இருக்கிறவங்க முழுவதுமாகவே அந்த அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுங்க. நாங்களே ரொம்ப ஏழமா, எங்களால் அந்த அளவுக்கெல்லாம் வசதி கிடையாது அப்படிங்கிறவங்க அந்த தனுர் பூஜையில் ஏதாவது ஒரு அரை லிட்டரு கால் லிட்டரு பால் வாங்கி கொடுத்துட்டு அந்த அபிஷேகத்தில் கலந்துக்கிட்டு வழிபாடுகள் செஞ்சுட்டு வருவது ரொம்ப விசேஷமானது. இந்த மார்கழி மாதம் செய்வது அப்படிங்கிறது அற்புதமான பலன்கள் நம்மளுக்கு கிடைக்கும். இந்த மார்கழி மாதத்துல தான் லக்ஷ்மி தேவி பெருமாளை வழிபாடு செய்து பெருமாளை கணவனாக அடைந்தார். ஆக இந்த நாளில் பார்த்தீங்கன்னா இந்த தனுர் பூஜை வழிபாடு செய்வது மிக மிக விசேஷம். ஏதாவது ஒரு நாளை தேர்வு செஞ்சுக்கோங்க. நாங்கள் வேலைக்கு போகிறோம், காலையில் எங்களாலையெல்லாம் போய் அந்த வழிபாட்டில எல்லாம் கலந்துக்கிறதோ செய்கிறதோ முடியவே முடியாது அப்படிங்கிறவங்க கூட இந்த 29 நாட்களில் ஏதாவது உங்களுக்கு லீவு வரக்கூடிய வசதியாக இருக்கக்கூடிய நாளாக தேர்வு செஞ்சு அந்த நாளில் நீங்கள் இந்த தனுர் பூஜை செய்யுங்கள். நிச்சயம் உங்கள் வீட்டில் வறுமைகள் நீங்கும். ஒரு மாதம் இதை நீங்கள் இந்த மாதம் செஞ்சு பாருங்க.
இந்த வருடம் நீங்க எந்த ஒரு நிலையில் இருந்தீர்களோ, அதாவது பொருளாதார நிலையாக இருந்தாலும் சரி, குடும்ப முன்னேற்றமாக இருந்தாலும் சரி, அடுத்த வருடம் கண்டிப்பாக உங்களுடைய பொருளாதார நிலை கண்டிப்பாக உயர்ந்திருக்கும். ஒருபடியாவது மேலே உயர்ந்திருக்கும். நிச்சயம் நீங்க இதை செஞ்சு பாருங்க. அடுத்தது மூன்றாவதாக நாம செய்யக்கூடியது அன்னதானம். ஏன்னா இது குளிர்காலமாக இருப்பதனால நாம வந்துட்டு காலையில நம்மளால முடிஞ்சதை, இதையும் நான் தினமும் செய்யணும் அப்படின்னு சொல்ல வரல, இதையும் நீங்க மார்கழி மாதத்துல உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் இருக்குதோ அப்போ நீங்க ஏதாவது எளிமையா செஞ்சு கொண்டு போகலாம். புளியோதரை செஞ்சு கொண்டு போகலாம், எலுமிச்சை சாதம் செஞ்சு அன்னதானம் பண்ணலாம், சுண்டல் செஞ்சு அன்னதானம் பண்ணலாம், சர்க்கரை பொங்கல் செஞ்சு அன்னதானம் பண்ணலாம். உங்களுக்கு எது வசதியோ அதை வந்து நீங்க செஞ்சு கொண்டு போய் உங்க வீட்டிற்கு அருகில் என்ன கோவில் வேணாலும் இருக்கலாம். ஒரு சின்ன விநாயகர் கோவில் தாமா இருக்குது, பரவாயில்ல, அங்கே கொண்டு போய் கொடுங்க. அங்கே இருக்கிற குருக்கள்கிட்ட கொடுத்துட்டு முதல்ல அந்த நீங்கள் செஞ்சதை வந்து நெய்வேத்தியமாக கடவுளுக்கு படைச்சிட்டு அதற்கப்புறம் அதை வாங்கிட்டு வந்து அங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு அதை நெய்வேத்தியமாக கொடுங்க. ஏதாவது ஒரு நாளாவது இந்த மார்கழி மாதத்தில் இதை செய்யுங்கள். நிச்சயம் உங்களுக்கு அதி அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வறுமைகள் வந்து நீங்கும், தரித்திர நிலைகள் நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. இந்த தனுர் பூஜையும் அதே மாதிரி ஒரு நாள் நீங்க அபிஷேகம் செய்து வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா ஒரு ஆண்டு முழுவதும் அபிஷேகம் செய்து வழிபட்ட பலன் உங்களுக்கு கிடைக்கும். அப்ப எந்த அளவுக்கு உயர்ந்தது இந்த தனுர் பூஜை அப்படிங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த மார்கழி மாதம் முழுவதும் திருப்பாவை திருவெம்பாவை பாராயணம் பண்ணணும். கண்டிப்பா அதை செய்யணும். நீங்க இப்ப புக்கு வாங்கணும் அப்படிங்கிற அவசியம் கூட கிடையாது. ஏன்னா நம்ம யூடியூப்ல சர்ச் பண்ணாலே திருப்பாவை திருவெம்பாவை நிறைய பேர் வந்துட்டு அதை அப்லோட் பண்ணியிருக்காங்க. அதை பார்த்து கூட நீங்க பாராயணம் செய்யலாம். அப்பேற்பட்ட அற்புதமான பலன்கள் வந்து உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. மார்கழி மாதத்துல இந்த மூன்று விஷயங்களை வந்து கட்டாயம் நீங்க செய்யணுங்க. காலையில வாசல் தெளிச்சு கோலம் போட்டுட்டு நிலை வாசல்ல 2 தீபங்கள் ஏற்றி வழிபாடு செய்யணும். அதற்கப்புறமாக தான் நீங்க பூஜை அறையில வந்து தீபம் ஏற்றி நீங்க உங்க வழிபாட்டை வந்து ஆரம்பிக்கணும். இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா தனூர் பூஜை. மார்கழி மாதத்துல ஒரு நாளேனும் அபிஷேகம் செய்து நீங்க வழிபாடு செய்வது, ஒரு ஆண்டு முழுவதும் நீங்க அபிஷேகம் செய்து வழிபட்ட பலன் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. கட்டாயம் இதையும் நீங்க செய்யுங்க. மூன்றாவது அன்னதானம் செய்வது. என்ன யாராவது ஒருத்தருக்கு ஒருவேளை உணவாவது வாங்கி கொடுப்பது அப்படிங்கிறது மிக மிக அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.